பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஸ்கெட்ச் திமுகவுக்கு அல்ல திருமாவுக்கு என்று ஒரு வாரத்துக்கு முன்பே நாம் எச்சரித்திருந்தோம். புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு அப்படிங்கிற மாதிரி நடந்ததையெல்லாம் பார்த்துவிட்டு திருமாவளவனும் விசிகவும் ஒரு ஸ்டாண்டை எடுத்து விட்டார்கள். அவர் வந்து இந்த பேரணிக்கு முன்பு நீலம் பண்பாட்டு மையம் வைத்த பேரணிக்கு முந்தைய நாள் வைத்த வீடியோ இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய பதற்றத்தை, இந்த வேலையை திமுக கூட்டணியிலிருந்து விசிகவை பிரிக்க வேண்டும் என்கிற அந்த உன்னதமான குறிக்கோளில் இயங்கக்கூடிய ஆசாமிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணிருச்சு.
வீடியோ எச்சரிக்கை.
அதில் மிக முக்கியமான ஆளான மூத்த பத்திரிகையாளரும் 3000 ரூபாய் முட்டைக்கண்ணனுமான மணி வந்து ஒரு ஊடக பிராத்தல் சேனலில் போய் உட்கார்ந்து திமுகவை எல்லை மீறி தாக்குவது போலவே திருமாவளவனையும் கேன்சல் பண்ணுறது.
ம்
அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வெறி நாயி, ரோட்டில் நடமாடுறவங்கள தான் கடிக்கும், நம்ம வந்து காரில் போகிறோம் நம்மளை கடிக்காதுன்னு சில பேர் நினைப்பாங்க.
ம் ம்
நான் காரை விட்டும் இறங்கி தான் ஆகணும். அந்த வெறி நாய் வந்து அவன் எதில் வந்தான்னு பார்த்து கடிக்கிறது இல்லை, ஆளை பார்த்தா கடிக்கும்.
ம் ம்
இது அந்த மாதிரியான ஒரு சுபயோக சுப தினத்தில் திமுக மீதான வன்மத்தை விசிகாவுக்கும் சேர்த்து காட்டக்கூடிய ஒரு பேசுக்கு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க.
ம்
அதனால அவர் ஒரு தடுமாற்றத்தை பார்க்கிறேன். திருமாவின் பேச்சில் மட்டுமல்ல, அவருடைய உடல் மொழியிலேயே ஒரு தடுமாற்றம் இருக்கிறது.
ம்
இது என்னங்க, திமுகவை திட்டுனா 4 பேர் திட்டட்டுங்க, அதுக்காக அந்த மேடைக்கு போகாமல் இருந்துருவீங்களா? அந்த மேடைக்கு போகாமல் விட்டது மிகப்பெரிய தப்புங்க.
தமிழ்நாட்டு அரசியல்
திருமாவளவன்ட்டு நான் இதை எதிர்பார்க்கலைங்க. நான் எத்தனையோ வருஷமா அவர் வந்து ஒரு நல்ல சென்சிபிளான பர்சன் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஒரு தலைவர் கொல்லப்பட்ட நினைவேந்தல்ல கலந்து கொள்ளக்கூடாது என்று, அதுவும் ஒரு கட்சி தலைவர் திருமா மாதிரி ஒரு பெரிய தலைவர் ஒரு வீடியோ வெளியிடுறதுன்றது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அவலம். அங்கே போய் அவங்க நினைவேந்தலுக்கு தான் போகிறாங்க. அதில் சில கருத்துக்கள் அரசுக்கு எதிராக வரதான் செய்யும். அந்த கருத்துக்களாலே அந்த அரசுக்கு ஆபத்து வந்துடும், இந்த கூட்டணிக்கு ஆபத்து வந்துரும்னா அவ்வளோ பலவீனமாக இருக்கா உங்கள் கூட்டணி? இல்லை உங்கள் ஆளும் கட்சி அவ்வளோ பலவீனமாக இருக்கா? திமுக அவ்வளோ பலவீனமாக இருக்கா? ஒரு ரொம்ப ரீசனபிளாக யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவருக்கு ஏன் இந்த தடுமாற்றம்னு எனக்கு புரியல.
நான் தடுமாற்றமா எடுத்துக்கணுமான்னு கேட்கிறேன் நான்.
100% தடுமாற்றம். திருமாவோட பாஷையில் மட்டும் தடுமாற்றம் இல்லை, அவருடைய உடல் மொழியிலே தடுமாற்றம் இருக்குது.
தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலே இந்த 6 வருஷம் கட்டுக்குலையாத ஒரு கூட்டணினா இந்த கூட்டணி தான். இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் 47 இவங்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது, தூக்கம் வராமல் தவிக்கிறது, முட்டை கண்ணு முட்டிக்கிட்டு வெளியில் வர்ற அளவுக்கு கத்துறது, எல்லாவற்றுக்கும் காரணம் என்னன்னா இந்த டிஸ்டர்ப் பண்ண முடியாத ஒரு அலைன்ஸாக இருக்குது அப்படிங்கிறத.
அதை உடைக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்டே அப்படின்னு.
இப்போ நிதிஷ்குமார் உள்ள வந்து கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களை எப்படிங்க உடைக்கிறதுன்னு கடைசியில் கேட்டுருவாங்க வந்து.
உங்களை எப்படிங்க மேடம் கரெக்ட் பண்றதுன்னு நயன்தாராட்ட வந்து கேட்பான்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு.
ஸோ இதை இவர் பேசிவிட்டவுடன் இப்போ விசிக அதற்கு ஒரு ரியாக்ட் பண்ணுது.
ம்
அவங்க பொத்தாம் பொதுவா சில சல்லி ஆசாமிகள் உள்ளே புகுந்து விட்டார்கள். அவருடைய நேரேட்டிவ் என்பது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வாங்குவது அல்ல, திமுகவையும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அம்பேத்கரிய முகமான விசிகவையும் தாக்குவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது.
ம்
அந்த இடத்துல நமக்கு வேலை இல்லை அப்படிங்கிறதான் அந்த வீடியோவுடைய பொருள். அதற்குள்ள இன்னொரு பொருள் இருக்கு. அதை திருமாவளவன் விசிக இப்போது வெளியே சொல்ல வேண்டிய தேவை அவர்களுக்குள்ள வந்திருக்கு. அதனால அந்த கட்சியுடைய எம்எல்ஏவான ஆளூர் ஷானவாசும் அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனனும் இரண்டு நேர்காணல்களை கொடுத்திருக்கிறார்கள்.
ம்
இந்த இரண்டு நேர்காணல்களிலும் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பேரணியில் கலந்து கொள்வது, அந்த பேரணியுடைய நோக்கம், அதனுடைய செயல் திட்டம், அதில் யார் யாரையெல்லாம் முற்போக்கு சக்திகளை எல்லாம் சேர்த்துக்கிறோம்னா யாரை யாரையெல்லாம் சேர்த்துக்க போகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறதை பற்றி எந்த விதமான ஆலோசனையோ உரையாடலோ விசிகவுடன் நீலம் பண்பாட்டு மையம் நிகழ்த்தவில்லை. ஒரு ஃபார்மலான அழைப்பு கூட நேரில் வரவில்லை. தகவலாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும்போது யார் யார் மேடை ஏறுறாங்க, என்னென்ன பேச போறாங்க, ஏன்னா பாஜக கூட்டணியிலும் அதிமுக கூட்டணியிலும் இருக்கக்கூடிய தலித் முகங்களான பூவை ஜெகன்மூர்த்தி போன்றவர்களெல்லாம் அவர் மேடையில் ஏத்துறார்.
ம்
அவருக்கு வந்து தன்னுடைய கூட்டணி சார்பில் திமுகவை அடிக்க வேண்டிய தேவை இருக்கும். ஒரு மரணத்தை வைத்து அரசியல் பண்ணுவதற்கான தேவை அவர்களுக்கு இருக்கும். அவங்க என்ன பேசுவாங்கன்னு தெரியாம நாம போய் நிற்க முடியாதுங்கிறது விசிகவுடைய ஸ்டாண்ட். எங்க என்ன செயல் திட்டம், அஜெண்டா என்னன்னே தெரியாம எப்படி ஒரு இதுக்கு வந்து ஒரு எம்பியாவும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4 அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகளில் ஒன்று விசிக, அதனுடைய தலைவர் எப்படி வந்து நிற்பார்?
ம்
இதை விளக்குவதற்காகத்தான் இவங்க ரெண்டு பேரையும் விசிக பேச வைத்திருப்பதாக நான் பார்க்கிறேன். ஸோ இது நடந்த உடனே யாரை அவர்கள் அடித்தார்களோ, விசிக யார் இந்த புல்லுருவி வேலையை செய்கிறார்கள், ரஞ்சித் என்பவரை ஆரம்ப காலத்திலிருந்து ஆதரித்து வருபவர் திருமாவளவன்.
ம்
அவருக்கும் இவருக்கும் கொள்கை ரீதியாக பெரிய முரண்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இப்போது விசி திமுக இத்தனை நாள் அடிச்சிட்டு இருந்தாங்க. அது திமுக ஒரு பெரிய கட்சி, இது மாதிரி அடிப்பவர்கள் எல்லாம் பல்வேறு முனைகள்ல இருந்து தாக்குவாங்க, அதையெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு வலிமை உண்டு. ஆனால் ஒரு கட்டத்தில் இவங்கெல்லாம் டயர்டாகி திமுகவுடன் இருப்பதாலேயே விசிகவுடைய நோக்கங்களுக்கு
அர்த்தம் கற்பிக்கிறது.
அந்த வேலைக்கு இவர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னோன்னா அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுது. அதையும் கூட அவர் பொத்தாம் பொதுவாக தான் சொல்றார். யாரையும் பேர் சுட்டி காட்டி இன்னார் ஃப்ராடு, இவன் இருக்க மேடைக்கு நம்ம பசங்க போகக்கூடாதுன்னு அவர் சொல்லலை.
இல்லை
ஆனால் யாருக்குன்னு தெரியும்ல, சம்பந்தப்பட்ட மேப்படி ஆளுக்கு தெரியும்ல.
நம்ம இல்லை 6 மாதத்துக்கு முன்னாடி நம்மளே பேசியிருக்கோம்.
ம்
அதாவது இந்த நீல சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின ஒரு ஆடியோ பற்றி நம்மளே பேசியிருக்கோம்.
ம் ம்
அதாவது எப்படியெல்லாம் இருப்பான் அவன், எப்படியெல்லாம்
நம்மை போலவே இருப்பான், நம் சமூகத்தை சார்ந்தவனாகவே இருப்பான், ஒடுக்கப்பட்டவனாகவே இருப்பான், ஆனால் நம்முடைய அரசியலுக்கு எதிரான அரசியலை செய்வான், சங்கி அஜெண்டாவுக்கு செய்வான், அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். எப்பயோ பேசிட்டார்.
அதான் அந்த புரிதல் அவருக்கு தலைமைக்கு இருக்கிறனால தான் கரெக்டாக வந்து இது போன்ற அழைப்புகளை வந்து எப்படி புறந்தள்ளணும், இடது கையால் எப்படி அவர் புறந்தள்ளணுங்கிறத அவர் வந்து ஒரு வீடியோவில் போட்டு காமிச்சிட்டு முடிச்சுட்டு போயிட்டார்.
ஸ்கெட்சு திருமாவளவனுக்கு விசிகாவுக்கு என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
ம்
அந்த சொற்றொடரையும் அவங்க பயன்படுத்துறாங்க இரண்டு பேருமே.
ம்
இதில் வந்து திமுகவை விமர்சிப்பது போல தோன்றினாலும் விசிகாவை தாக்குவதுதான் இவர்களுடைய உள்நோக்கம்ங்கிறத திருமாவளவன் தன்னுடைய வீடியோவிலேயே தெரிவித்திருந்தார். ஸோ ஆளூர் ஷானவாசுடைய இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் அதில் பல்வேறு மிக முக்கியமான விஷயங்களை தொட்டு பேசியிருக்கிறார். அதையெல்லாம் திமுக சார்பிலிருந்து யாராவது பேசியிருந்தால் கூட, நீங்கள் வந்து தலித் இல்லை, உங்களுக்கு அதனுடைய வழி தெரியாது, நீங்கள் வந்து தலித்துக்காக இயக்கம் நடத்துறீங்களா, ஒட்டுமொத்த பார்ப்பனர் அல்லாதவருக்கு தானே இயக்கம் நடத்துறீங்க.
நான் ஒரு மீம் பார்த்தேன், சென்னை எங்களுது மெட்ராஸ் எங்களுதுன்னு வந்து ரஞ்சித் பேசுனதுக்கு நீயே வந்து மெட்ராஸ் இல்லையாம்ல திருவள்ளூர் ஆமைன்னு சொல்லி மீம் பார்த்தேன். அது மாதிரி தான் இருக்குது.
இது மாதிரியான வட்டம் போடுற அரசியல்லாம் எல்லாத்தையும் விலக்கி நிறுத்திட்டு அப்புறம் தனி ஒரு மனிதனோட தான் வந்து நிற்க முடியும்.
நீ மட்டும் தான் நிற்க முடியும்.
ஸோ ஆளூர் ஷானவாஸ் இந்த விவகாரம் தொடர்பாக இப்போ நான் சொன்ன விளக்கத்தை எல்லாம் அளித்தது போக ப. ரஞ்சித்தையோ அவருடைய செயல்பாடுகளையோ எந்த விதத்திலையும் விமர்சிக்கல.
ம்
அவருடைய குற்றச்சாட்டுகள் அவருடையது, அவருடைய புரிதல் அரசியலின் அடிப்படையில் அவர் பேசுறார். அதற்கும் விசிகாவுக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது. அவர் பேசினா பேசிட்டு போட்டும்.
ம்
அவர் திமுகவை சார்ந்து ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறார், நீதி கட்சியை சார்ந்து விமர்சனம் வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் அந்த கட்சிகள் வந்து டீல் பண்ணிக்கிட்டும் இதுக்கும் விசிகாவுக்கும் ஒரு தொடர்பும் இல்லைன்னு அவர் முடிச்சிட்டார். இன்றைக்கு யார் இதனால் பாதிக்கப்படுகிறார்களோ, இந்த சூடு திருமாவளவனோ விசிகாவோ வைக்கக்கூடிய சூடு யாருக்குடைய பின்புறத்தில் படுகிறதோ அவர்கள் கரெக்டாக வந்து கதறாங்க. விசிகாவுக்குள் யார் பேசுகிறார்? ஆளூர் ஷானவாசா, அவரை வந்து நாங்கள் தலித்தா பார்க்க மாட்டோம், அவரை வந்து தலித் மக்களுக்கான கட்சியில் இருப்பவராக பார்க்க மாட்டோம், விசிகாவில் இருக்கக்கூடிய முஸ்லீமாக தான் பார்ப்போம், திமுக முஸ்லீமாகத்தான் பார்ப்போம்.
ம் விசிகே திமுக முஸ்லீம், அதுலேயும் முஸ்லீம் கிடையாது, திமுக முஸ்லீம்.
நான் கடந்த வாரம் அந்த ஸ்கெட்ச் திருமாவுக்கு என்று தலைப்பிட்ட அந்த வீடியோவிலேயே சொன்னேன், இவர்களுடைய கடுப்பு என்பது விசிக தன் கட்சிக்குள்ளே பறையர் சமூகம் தாண்டி ஆட்களை உள்ளே சேர்க்கிறது என்பதும், அருந்ததியர் உள்ளொதுக்கீடு போன்ற விஷயங்களை ஆதரிக்கிறது என்பதும் இவர்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கிறது.
ம்
குறிப்பாக 2 சட்டமன்ற உறுப்பினர்களை ஓபிசி சமூகத்திலிருந்து அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிறது.
ம்
இவர்கள் மேடையில் வைத்து குற்றஞ்சாட்டுகிற 2 திமுகவில் இருக்கக்கூடிய தலித் முகங்களும் அவர்களுடைய சாதியை சார்ந்தவர்கள் அல்ல.
ம்
திமுகவில் அவர்களுடைய சமுதாயத்தை சார்ந்த பல்வேறு முகங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் பேரை சொல்லி அவர்கள் ஏன் இதற்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று ப. ரஞ்சித் கேட்கவில்லை.
ம்
தலித் பட்டியலினத்துக்குள்ளேயே தன் சாதி சாராத வேறு 2 பேரைத்தான் வந்து அவங்க ஏன் கேட்கல அப்படின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ எந்த இடத்திலும் ப. ரஞ்சித்தை அவர் விமர்சிக்கலை. ஆனா இவங்க வந்து அவரை பிராண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திமுக முஸ்லீம் அவரு, அவருடைய சொல்வதை கேட்.
ம்
இது எங்க போய் நிற்கும்னா, அடுத்து திருமாவளவனே நேரடியாக இவர்களை இதே போல இன்னொரு தடவை அடிக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய எண்ணமா இருக்கு.
ஆசை.
அவர் வந்து ஒரு லெவல்ல இருக்காரு, அவருக்கு வயதும் அரசியல் அனுபவமும் இருக்கு.
ம்
இதுக்கு மேல இவங்களோட இதையெல்லாம் வந்து விளக்கக்கூடாதுன்னு தான் தம்பிகள் 2 பேர்த்த வச்சு பேச வைக்கிறார். இவங்க மேல போறாங்க. இவங்க 2 பேரும் எப்படி அவங்க திருமாவளவனையே கேன்சல் பண்ணிட்டாங்களே, இவங்க 2 பேர்த்த கேன்சல் பண்றதுக்கு இவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
இல்லைங்க, மதுரையில் அதாவது 40 30 35 வருஷத்துக்கு முன்னாடி சாதிய வெறி ஊறி போன அருவாள்களால் சூழ்ந்து கொண்ட அருவாள்கள் சூழ் மதுரைன்னு வைரமுத்து சொல்லுவார் இல்லையா, அப்படியான காலகட்டத்தில் ஒரு 4-5 பசங்களை வச்சுக்கிட்டு ஒரு அமைப்பு நடத்திக்கிட்டு அந்த ஒரு மலைசாமி தோழருடைய அமைப்புல வந்து ஒரு பங்கேற்று ஒரு வேலையை விட்டுட்டு வந்து டியூட்டிக்கு போயிட்டு வருவார்.
டிபிஏ
வந்து சாயந்தரத்தில் வந்து போராட்டங்கள் நடத்துகிறது, ஒரு கருத்துரங்கள் கூட்டம் நடத்துறதுன்னு சொல்லி இவர் அமைப்பு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அமைப்பை கட்டி பல்வேறு வழக்குகளை சந்தித்து நீங்கள் வந்து மேலேறி இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் தலைவராக இருக்கார். ஒரே நாள் ஒரு கூட்டத்தை போடுவாங்கன்னா எவனோ எவனையோ கொல்லுவானா, அந்த கட்சிக்காரனே வந்து கொன்னவனும் எங்கள் கட்சிக்காரன்னு சொல்லி ஒத்துக்குவானா? இவ்வளவு நடக்குமா? இதில் வந்து சம்பந்தமே படாமல் பட்டியலின மக்களுக்காக பல்வேறு வழக்குகளையும் அடிதடிகளையும் எல்லாம் சந்தித்து வளர்ந்து வந்த ஒருத்தன் வந்து ஒரே நாளில் வந்து எதிரியாகி போயிடுவான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு போயிடுவாங்களா அவங்க?
தலித் பிரச்சனைகளின் வேரை விடுத்து சங்கி அஜெண்டாவுக்காக திமுக அரசின் மீது பழி போடுவதற்காகவே பேசக்கூடிய இந்த ஆட்களை அவர்கள் விசிகவிலிருந்து கேள்வி கேட்கிறார்கள். இதில் ஏதாவது தர்க்கம் இருக்குதான்னு கேட்குறாங்கன்னா அந்த தர்க்கத்துக்கு பதில் சொல்வதற்கு வக்கில்லாமல் கேள்வி கேட்ட ஆளை, விசிகவிலிருந்து பேசிய ஆளை பிராண்ட் செய்யக்கூடிய இடத்துக்கு இவங்க நகர்ந்து வந்துட்டாங்க.
ம்
இன்னொரு முக்கியமான கேள்வியை ஆளூர் ஷானவாஸ் கேட்டிருக்கிறார். திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறது விசிக என்றால் இந்த 3 ஆண்டு காலத்தில் பல்வேறு பிரச்சனைகளை டீல் செய்திருக்கிறோம், தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர் ஆணையத்தை அமைத்திருக்கிறோம்னு அவர் ஒரு பட்டியல் போடுறார்.
ம்
இத்தனையும் இந்த 3 ஆண்டு காலத்தில் நாங்கள் சாதித்திருக்கிறோம், போராட்டம் பண்ணியிருக்கோம்.
திமுக அரசை எதிர்த்தே போராட்டங்கள் பண்ணியிருக்கோம்.
அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் நீங்கள் பட்டியலிடும் தலித் பிரச்சனைகளில் ஒன்றிற்காவது அதிமுக களத்தில் இறங்கி வேலை செய்திருக்கிறதா?
ம்
ஏன் வேற ஒரு அதிமுகல இருந்து அவர் வந்தாரா? தனபால் வந்துட்டாரா? எத்தனை பேர் அங்கேயும் ஒரு 44 பேர் தேர்ந்தெடுத்து வந்திருப்பாங்கல்ல இதுக்கு முன்னாடி, இப்பவும் வந்திருக்காங்கல்ல. BJP ல இருந்து வந்துருவாங்களா? காங்கிரஸ்ல இருந்து வந்துருவாங்களா? எந்த இடத்துல இருந்து வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க, வந்ததில்லை. அந்தந்த கட்சிகளுக்கு தான் அவங்க பேசுவாங்க.
இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ கள்ளச்சாராய பிரச்சனையோ கட்டண உயர்வு பிரச்சனையோ வந்தால் அதற்கு களமிறங்கி மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து நின்று போராடுவது போல எந்த தலித் பிரச்சனைக்காவது நேரடியாக அதிமுக களமிறங்குகிறதா?
ம்
இறங்க தயங்குகிறது என்றால் அதனுடைய பொருள் என்ன?
ம்
அதிமுகவுக்கு இன்றைக்கு மீதி இருக்கக்கூடிய வாக்கு வங்கி என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்களுடைய ஆண்ட சாதிகளுடைய வாக்கு வங்கின்னு அவர் நம்புவதால் தானே. இவன் வேங்கை வயல் வரைக்கும் எந்த விஷயத்திலையுமே அதிமுக நேரடியாக அங்க போராட்ட களத்துக்கு குதிக்கல. இப்படி இருக்கக்கூடிய அதிமுகவை நம்பி எந்த தலித் அமைப்பு எந்த தலித் பின்னாடி போவான்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க?
ம்
திமுகவுடன் இருப்பதால் நாங்கள் இன்னத்தை சாதிச்சிருக்கோம்னு இத்தனை பெரிய பட்டியலை கொடுக்கிறோம்.
ம்
திமுக என்பது சமூக நீதி பேசக்கூடிய கட்சி. அந்த கட்சியோடு இருப்பதை கேள்வி கேட்கக்கூடிய நீங்கள் இதற்கு மறுபுறம் நீங்க தோழர்கள்னு கூட மேடை ஏற்றி வைத்திருக்கிறீர்களே, அவர்கள்லாம் யாரோட நிற்கிறார்கள்? ரெண்டாவது, திமுகவை ஏதோ இந்த பேட்டி எடுக்கக்கூடிய ஆளுமே கூட நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, இந்த கூட்டணியில் இதுக்கு மேல எதுக்குங்க இருக்கணும், இதுல இருந்து வெளியே வந்துட வேண்டியதானே, இது இத்தனை பிரச்சனைகள் இருக்குல்ல, ஏன் இந்த கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அந்த திமுகவுடன் இருப்பது என்பதே ஒரு பெரிய பாவம்ங்கிற ஒரு டோனுக்கு எடுத்துட்டு போறார். இதெல்லாம் எங்க கொண்டு போய் நிறுத்துறேன்னா, திமுகவை ஏதோ வந்து அதிமுக, பாமக, பாஜக இந்த கட்சிகளோடு அதுவும் ஒரு கட்சி,
மறுபடியும் அடுத்து அவங்களோட தான் கூட்டணியில இருப்போம், அவங்களோட தான் எலெக்ஷனை சந்திப்போங்கிறது என்ன ஸ்டாண்டுன்னு தான் கேக்குறாங்க.
வேற என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இப்ப வேங்கை வயலுக்கு வந்து இந்த ஆட்சியில தவறு நடந்துருச்சு, இந்த ஆட்சியால கண்டுபிடிக்க முடியல, edapadi தான் அங்க போய் நின்று அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாரு. இந்த விஷயத்துல திமுகவா அதிமுகவான்னு கேட்டா அதிமுக தான், அதனால அதிமுக பக்கம் போங்கன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க அதிமுக பக்கம் போறோம்.
அப்போ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் தான் இருக்கே. திமுகவுக்கு பதிலாக அதிமுக, பாமக, பாஜக நீங்க அப்படி பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு டோன் அது.
நீங்க ஏன் வந்து இப்படி மாத்தி?
அதாவது திமுக தலைமை என்பது அண்ணா காலத்துக்கு பிறகு, கலைஞர் மேலே வந்ததற்கு பிறகு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, எண்ணிக்கை பலம் கூட இல்லாத ஒரு இடத்திலிருந்து அதிகாரத்தை அடைந்ததற்கிறது அந்த கட்சி. அதன் அரசியல் என்பது சாதி இந்துக்களிடமும் சமூக நீதியை புரிய வைத்து, ஆல்ரெடி அவன் பர்த்தில் படுத்துட்டு இருக்கவன், ஏய் நீ படுத்துட்டு இருக்க இடத்துல 3 பேர் உட்காரலாண்டாங்கிறத அவனுக்கு புரிய வைத்து எழுப்பி உட்கார வைக்கிறது தான் அதனுடைய அரசியலே. இதன் மூலமாகத்தான் வந்து வாக்கு வங்கி அரசியல்ல கூட இதை சொல்லி திருத்தி சமத்துவ சமுதாயம் அடைவதற்கான அந்த இலக்கை நோக்கி அது போயிட்டு இருக்கு. விசிகாவுக்கு தலித் ஒருங்கிணைவு என்பது அவருடைய பலத்தை நிரூபிப்பதற்காக தேவைப்பட்டாலும் கூட, அதுவும் இன்றைய தேதிக்கு சாதி இந்துக்களுடைய ஏற்பை பெற்று அவர்களிடமும் வாக்கு வாங்கி அரசியல் அதிகாரத்தை நோக்கி விரியணும். இப்ப 2 பேரை வந்து ஓபிசி சமூகத்திலிருந்து எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்கன்னா அந்த கட்சி அதை நோக்கி தான் போகுது
போன முறை 3000 ஓட்டுல ஜெயிச்ச திருமாவளவன் அதே தொகுதியில் 30,000 ஓட்டுல இன்னைக்கு ஜெயிக்கிறாருன்னா அந்த ஏற்பு இருக்குல்ல, சாதி இந்துக்கள்கிட்ட அந்த ஏற்பு வந்துருச்சுல்ல.
இருக்கு. அவர் வெளிப்படையாவே சொல்றாரு, தலித்துகள் மட்டுமல்லாமல் அத்தனை பேரும் வரணும். தலித் அரசியல் என்பது தலித்துகள் மட்டும் பேசப்பட வேண்டிய விஷயம் என்பதே தவறான பார்வை. அது சமூகத்துடைய பிரச்சனை. தலித்துகள் ஒடுக்கப்படுவது என்பது சமூகத்துடைய பிரச்சனை. அந்த சமூகம் மொத்தமும் சேர்ந்து தான் அதை சரி பண்ண முடியும். அதற்கான அரசியலுக்கு தான் நாங்க போவோம். ஒரு ஜனநாயக அமைப்புகள் அத்தனை பேர்த்தையும் திரட்டி தான் தலித் பிரச்சனையை பேசணுமே தவிர தலித் பிரச்சனையை தலித்துகள் மட்டுமே பேசணுங்கிறதே தவறுங்கிறது அவருடைய அரசியலா இருக்கு. அப்போ எந்த புள்ளியிலிருந்து நகர்ந்தாலும் திமுகவுடைய ஒர்க்கிங் மெத்தடுங்கிறது சாதி இந்துக்களுக்கு நாம் நீங்கள் செய்வது தவறு, சமத்துவம் என்பது அங்கே இருக்கிறது, அதை நோக்கி போகணும்னு சொல்லி கூட்டிட்டு வருது. விசிகவுடைய பகுஜன் சமாஜுடைய அரசியல் என்பது நம்மளுடைய வாக்குகளை முதலில் திரட்டி அதிகாரத்தை பெற்று அங்கிருந்து மற்றவர்களின் ஏற்பையும் சேர்த்து பெறுவது என்பது. இதுல எந்த புள்ளியிலிருந்து நகர்ந்தீங்கனாலும் ஒரு இடத்தில் திமுகவோ விசிகவோ எல்லா மக்களுடைய ஏற்பையும் பெறுவதுங்கிற இடத்துல தான் ஒரு அரசியல் கட்சி, வாக்கரசியல் கட்சி வந்து நிற்க முடியும்.
ஆமா
சாதிய இறுக்கத்தை உடைப்பது என்பது ஏதோ முற்போக்கு தரப்புகள் மட்டும் தாங்களே நினைத்து தங்களுக்குள்ளேயே பேசி வெளியே வீட்டை விட்டு வெளியே வரும்போது இந்தா கிடைச்சிருச்சு அப்படின்னு கொண்டு வரக்கூடிய விஷயம் அல்ல. ஒரு கட்சி, அது திமுகவாக இருக்கலாம், விசிகாவாக இருக்கலாம், பகுஜன் சமாஜாக இருக்கலாம், அவர்கள் முற்போக்கை நோக்கி நகர நகர, தலித் எம்பவர்மெண்ட்டை நோக்கி நகர நகர, அது செல்வாக்கை இழக்கக்கூடிய சாதி இந்துக்களிடம் அவர்கள் எளிதாக வலதுசாரி அமைப்புகளை நோக்கி நகர்ந்து தங்களுடைய சுகத்தை பாதுகாத்துக் கொள்ள, தாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சொகுசை பாதுகாத்துக் கொள்ள அவங்க வலதுசாரி தரப்பை நோக்கி நகர்வது வந்து இயல்பாகவே நடக்கும்.
ஆமா.
இதுதான் வந்து பகுஜன் சமாஜ் 3 முறை 4 முறை அந்த அம்மா முதலமைச்சராக இருந்தார்கள்.
ம்
இன்றைக்கு என்ன நடந்து அந்த பகுஜன் சமாஜ் கட்சியை அவங்க வந்து உத்தரப்பிரதேசல என்னவா மாறி முடிஞ்சிருக்கு?
மாறி முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து இந்தியாவிலே மிக அதிகமாக பட்டியலின மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பாஜகலையும் இருக்காங்க, பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மாநிலமாகவும் உத்தரப்பிரதேசம் தான் இருக்குது.
பாஜக இருக்காங்க அங்க. எனவே இதுல வந்து ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து தான் வைக்க வேண்டும். திமுக மட்டுமல்ல, தலித் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரம் வசப்பட்டாலும் இதுதான் நிலைமை. இதை திமுகவில் இருக்கக்கூடிய நாம் சொன்னால் அது என்னவாக பார்க்கப்படுங்கிறது ரெண்டாவது. விசிகவுடைய எம்எல்ஏ சொல்கிறார், 4 முறை முதலமைச்சராக உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி இருந்திருக்கிறார்.
ம் ம்
அவர் இருந்த காலத்தில் தலித் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து விட்டதா?
ம்
அன்றைக்கும் இந்தியாவிலேயே அதிக தலித்துகள் ஒடுக்கப்படக்கூடிய சம்பவங்கள் அங்கதான், அந்த மாநிலத்தில் தான் நடந்திருக்கிறது.
ம்
நாம போய் நீ இதுதான் சாதிய ஒழிச்ச லட்சணமா அப்படின்னு ஒரு பகுஜன் லீடரான மாயாவதியை பார்த்து கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டா நெறியாளுநர் வந்து கண்டிப்பா முடியாது.
ம் ம்
அந்த அணியினுடைய தலைமை வந்து ஒருபோதும் வெளிப்படையா சாதியவாதத்தை ஆதரிக்கிற ஒரு இயக்கமாகவோ மதவாதத்தை பரப்புகிற ஒரு இயக்கமாகவோ இல்லை. அவங்க சமூக நீதி பேசுகிற இயக்கமா இருக்காங்க. அவங்களே ஆட்சியில் இருந்தாலும் நாமளே ஆட்சியில் இருந்தாலும் இது போன்ற விஷயங்கள்ல என்ன செய்ய முடியும்? மாயாவதி ஆட்சியில முழுமையா தலித் மக்களுக்கான விடுதலை கிடைச்சு விட்டதா சொல்லுங்க? தலித்துகளுக்கு எதிரான வன்முறை அந்த ஆட்சியில இல்லையா? எல்லாம் அங்க உத்தரப்பிரதேசத்துல முழுக்க அவங்க 3 முறை 4 முறை முதலமைச்சராக இருந்து விடுதலை வாங்கி கொடுத்துட்டு தான் இப்ப உட்கார்ந்துருக்காங்களா? அந்த மக்கள் இன்னும் துயரத்தில் இல்லையா? அந்த மக்கள் இன்னும் சாதிய தாக்குதலுக்கு உள்ளாக இல்லையா? எவ்வளோ பெரிய வன்முறை நடந்துகிட்டு இருக்குது. அப்போ 3 முறை ஆட்சி செய்ததுக்கு பிறகும் அங்க அந்த நிலைமை நீடிக்குதுன்னா இதுதான் அவரு சாதிய ஒழித்த லட்சணமா நான் போய் கேட்க முடியும்? என்ன அப்படியா கேட்க முடியும் அவங்கள்ட்ட?
நிச்சயம் முடியாது.
முடியாது. அப்போ அதுல என்ன, அவரே ஆட்சியில் இருந்தாலும் அவரால் என்ன செய்ய முடியும், ஆட்சி அதிகாரத்திலிருந்து என்ன எந்த லெவலுக்கு போக முடியும்னு ஒரு லெவல் இருக்கு.
அதே லாஜிக் தான் இங்க அவர் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறார். நாளைக்கு விசிகாவே ஆட்சிக்கு வந்து திருமாவளவன் அவர்களே முதலமைச்சராக இருந்தாலும் இதில் எந்த அளவுக்கு செய்ய முடியும்?
ம்.
செய்ய முடியும் என்பது நாம் மட்டுமே செய்வதல்ல. சாதி என்பது மூளைக்குள் இருக்கக்கூடிய ஒரு உளவியல் சிக்கல். அது இருக்கக்கூடிய மனிதன் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது இருக்கத்தான் செய்யும்.
சட்டத்தையும் அதிகாரத்தையும் துப்பாக்கியும் வச்சு ஒரு விஷயத்தை வந்து களைய முடியும்னா பெரியார் அந்த ரூட்டை தான் எடுத்திருப்பார், அம்பேத்கர் அண்ணல் வந்து அந்த ரூட்டை தான் எடுத்திருப்பாங்க. இது வந்து ஏன் மக்கள்கிட்ட போய் பரப்புரை செய்து அவர்கள் மனமாற்றத்தை ஏற்படுத்தி தான் அதை வந்து ஒழிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான நிலை எங்கே எதுக்கு வராங்கன்னா அறிவு இருக்க போய் தான் அந்த இடத்துக்கு வராங்க.
ஆமாம், இது நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. புரட்சி பாரதம் மூர்த்தி இருக்கார்ல, இவர் இல்லை, இவருக்கு முன்னாடி இருந்தார்.
ஆமாம்.
அவருடைய வீடியோ ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, மாசேதுங்க சொல்கிறாரு, உண்மையான அமைதி, உன்னதமான அமைதி என்பது துப்பாக்கி முனையில் தான் சாத்தியம், அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும்.
ம் ம் ம்.
இவங்களுக்கு இதெல்லாம் தான் விசிலடிக்க ஜாலியா இருக்கு. அப்புறம் அவருக்கு என்னாச்சு?
அதுதான் அது அவர் சொல்கிறது வந்து மாவோட கோட்டா இருக்கலாம். இங்கே மாவோனுடைய அடிப்படையில் எதையுமே இவங்க பின்பற்ற கிடையாது. அதே மாதிரி நேற்றைக்கு ஒரு ஆட்டோவில் பார்க்குறேன், அதுவும் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தலைவருடைய ஃபோட்டோ தான் ஒட்டியிருக்கு. பின்னாடி ஆட்டோவுக்கு பின்னாடி வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வு, மேப்படியார் அப்படின்னு போட்டு அந்த ஆட்டோவில் ஒட்டியிருக்குது.
அந்த மேடையில பின்னாடி சாத்தை பாக்கியராஜ் உட்கார்ந்துருக்கார்.
அவர் இருக்கார், பழனி பாபா எல்லாம் தான் இருக்காங்க.
அவங்க கையில இருக்க பாம் எதுக்கு தெரியுமா? அமைதியை நிலைநாட்டுறதுக்கு தான்.
அந்த கொடியங்குளம் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து சாத்தை பாக்கியராஜ் எங்கே போனாலும் சரி அந்த கையில் சுருக்கேஸ்வரர் வருவார், எடுத்து காமிப்பார், எடுத்து காட்டுவார் எல்லாத்துட்டையும் கூட்டத்தில்.
ஒரு உருண்டைய.
சங்கடமே போடாமல் கையில் நான் இதோடு தான் பயணம் பண்ணுறேன், எல்லாரும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து ஒரு தாயத்து மாதிரி இது பண்ணுவார். அதை தான் அவரும் மேற்கோள் காட்டுவார், கையில் எல்லாரும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி.
இப்ப இந்த அரசியலைத்தான் இவர்கள் விரும்புகிறார்களா? அப்ப இதை விரும்புபவர்களுக்கு
இல்லை, இதற்கான ஒரு தேவை இருந்த காலகட்டம் இருந்தது. இப்போ பட்டியலின மக்கள் ஒடுக்கப்படக்கூடிய, ஒடுக்கினால் அவர்களுக்கு குரலே வந்து ஆதரவு குரலாக வந்து ஊடகங்களுக்கு இல்லாத ஒரு காலகட்டம் இருந்தது. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு சூழல் இருந்தது தமிழ்நாட்டில். ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் 91 நடந்த சாதி கலவரங்கள் 91 96 வரைக்கும் அவ்வளவு கலவரங்கள் நடந்தன. இது எல்லாம் வந்து ஒரு படமாக எடுத்தவர் கூட வந்து கலைஞர் பேரில் எழுதி விட்டுட்டு தான் வந்து படத்தை எழுதி வச்சாங்க. நம்மளே வந்து ஒப்பாரி வச்சோம். என்ன அது நடந்தது பூரா ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில். அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் தேவை இருந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களுடைய வளர்ச்சி, அரசியல் ரீதியான மனமாற்றம், அரசியல் புதிய புதிய சட்டங்கள், எல்லா பாதுகாப்பும் வந்ததுக்கு பிறகு இவர்களுக்கு வந்து அதிகாரங்கள் வந்துருச்சு. இன்னைக்கு இப்படி வந்து எந்நேரமும் கையில் பாம்பு வச்சுட்டு அலையிற அளவுக்கு வந்து சூழ்நிலை கிடையாதுங்கிறது தான் உண்மை.
திமுக என்னும் திராவிட அரசியல் இயக்கத்தை, திராவிட இயக்கத்தின் வாக்கரசியல் முகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சாதி இந்துக்களின் கட்சியாக நிறுவ கூலிக்கு, திருமாவளவனுடைய மொழியில் சொல்லணும்னா கூலிக்கு மாரடிக்கும் இந்த சங்கிகள் நிறுவ முயன்றாலும்,
யாரிடமோ கூலி பெற்றுக்கொண்டு, அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அப்போ இவர்கள் எவ்வளவு முயன்றாலும் அது தன்னுடைய அரசியலை விட்டு விலகி ஆண்ட சாதிகளின் அபிமானமான கட்சியான அதிமுகவுடைய இடத்தை பிடிப்பதற்கு அது போக போகிறதா?
ம் இருக்கு.
அதிமுக தான் இன்னும் இருக்கே, அந்த வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கே, அந்த இடத்துக்கு அது போக போறதில்லை.
ஆமாம்.
ஒருவேளை திமுக அந்த இடத்துக்கு ஆசைப்பட்டு நகர்ந்தாலும் இங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் அதை பல்லுபறையன் கட்சி, அம்பட்டன் கட்சின்னு சொல்லுவதிலிருந்து நிறுத்தப் போகிறார்களா?
ம்
அதுதானங்க கிராமப்புறங்கள்ல போனா இன்னைக்கும் திமுகவுடைய பெயர். இந்த கட்சியுடைய தலைமையில் கலைஞர் குடும்பம் இருக்கும் வரைக்கும் இவர்கள் இந்த சாதிய இழிவை சுமத்தி கொண்டேதான் இருப்பார்.
ஏங்க இன்னைக்கு வரைக்கும் இணையத்தில் வந்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பிறகும் கூட மீம்களிலையும் ரிப்ளைலையும் வந்து என்னங்க போடுறாங்க, அதை தானங்க போடுறாங்க. ஒரு பொது சந்தையில் உட்காந்து பேசுறது, சாவடியில் உட்காந்து பேசுகிற பேச்சைத்தான் இன்னைக்கு இணையத்துலையும் பேசிகிட்டு இருக்காங்க.
திமுக இன்றைக்கு ஆலமரமாக வளர்ந்திருக்கிறது. இந்த கொசுக்கடிகளை எல்லாம் அது தாங்கும். ஆனால் விசிகாவை கேன்சல் செய்து அவர்களை சுயநலத்துக்காக, பதவி சுகத்துக்காக தலித்துகளை அடமானம் வைப்பவர்களாக காட்டும் இந்த ஆசாமிகள் இருக்கார்கள்ல, அவர்கள் பாரஞ்சித்தை சுற்றி இருக்கிறார்கள் என்றால், பாரஞ்சித்தை அவர் அப்படி குற்றஞ்சாட்டல, அப்படியான ஆட்கள் அங்கே இருக்கிறார்கள் என்றால் அதை விசிக அம்பலப்படுத்தத்தான் செய்யும்.
ம்
அது வந்து நீங்க நோகுது கொடையுதுன்னா அதுக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்ப திருமாவை திமுக தொண்டன் கூட்டணி இல்லாவிட்டால் திட்டுவான், இப்படின்னு ஒரு லாஜிக் எடுத்து வைக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்கை மரணத்துக்கு முன்னால் திமுக தொண்டன் திட்டிக் கொண்டிருந்தானா? பாரஞ்சித்துக்கான திமுக ஆதரவாளனுடைய விமர்சனம் என்பது அவருடைய சாதி திரட்டல் சார்ந்த பார்வைக்கும் திமுக உள்ளிட்ட திராவிட இயக்கத்தை நீதி கட்சி வரைக்கும் கேன்சல் செய்யும் அந்த அரசியலுக்குமான எதிர்வினை. அவன் அந்த கட்சியையும் அந்த இயக்கத்தையும் ஆதரிக்கிற ஒருவன் இதையும் ஏத்துக்கணும்னா அவன் எப்படி ஏத்துக்குவான்? அதுக்கான விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை செய்யக்கூடிய வேலையை திருமாவளவனே நாளைக்கு செய்தாலும் கூட பெரியாரை கேன்சல் செய்து பேசினா அப்ப திராவிட இயக்க ஆதரவாளன் திருமாவளவன் என்ன செய்வான்?
இல்லை, ஏற்கனவே இல்லை, அந்த ஸ்டெப்பை எடுத்து பார்த்தாங்க.
விமர்சிக்கத்தான் செய்வான்.
அவங்க தாய்மண்ணில் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணி இதே ரவிக்குமார் எழுதின காலகட்டமும் இருந்தது. அதே ரவிக்குமார் கலைஞர்கிட்ட போய் வந்து பேசிக்கிட்டு அதற்கு பிறகு அவருடைய கொள்கைகளை வந்து மாற்றிக்கொண்ட விஷயமும் இருந்தது. அதே மாதிரி நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி அருந்ததியருக்கு இடஒதுக்கீடுக்கு எதிராக இவர்கள் வந்து பேசின விஷயமும் நடந்தது. இன்றைக்கு அவர்களே வந்து அதை வந்து ஏற்றுக்கொண்ட விஷயமும் நடந்துட்டு தான் இருக்குது. கால மாற்றங்களில் கொள்கை ரீதியாக மாற்றிக் கொள்வது என்பது ஒரு அறிவுள்ள இயக்கத்தினுடைய முதல் பணி.
இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் விசிக இந்த மாதிரியான பதிலளிக்கக்கூடிய தேவை எங்கிருந்து வருதுன்னா, இவர்கள் தலித் அரசியல் என்பதே திமுக எதிர்ப்பு பேசுவதுதான் தலித் அரசியல், அதே தவிர தலித் பிரச்சனைகளுக்கான தீர்வு தேடுவது என்பது இவர்களுக்கு இரண்டாம் பட்சமாக இருக்கிறது, அல்லது அவங்களுடைய அஜெண்டாவிலே இல்லாமல் இருக்கு. நேரடியாக ஆண்டசாதி வெறியர்களுடன் கூடி குழாவும் தலித் தலைவர்கள் மீது எந்த புகாருமே இல்லாமல் சேர்ந்து மேடையை பகிர்ந்து கொண்டு ஈவன் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவேந்தல் பேரணி வரைக்கும் கூட வைத்துக் கொள்ளக்கூடிய இவர்கள் அதே மேடையில் நீ பாஜகவோடு இருக்கிறாயே, அஞ்சலை எல்லாம் அந்த கட்சியில தானே இருக்கு, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டேயானா அவர்கள் மீது எந்த விமர்சனமும் வைக்கல. எம்எல்ஏ பதவியோடு இருக்கிறாயே, இதை தூக்கி வீச மாட்டையா அப்படின்னு அவர்களை நோக்கி எந்த புகாரும் வைக்கல. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கும் முக்கியமான அம்பேத்கரிய முகமான திருமாவை மட்டும் இவர்கள் கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்கிறார்கள். எதற்கு இந்த பதவி என்று கேட்கிறார்கள் என்றால் இவர்களுடைய நோக்கம் என்ன? அடிப்படையில விசிக திராவிட இயக்கத்துடைய வாக்கரசியல் முகமான திமுகவோடு நிற்கிறது. பாரஞ்சித்துடன் அந்த பேரணியில் நின்ற தலித் முகங்கள் பாஜகவுடனும் அதிமுகவுடனும் நிற்கிறார்களா இல்லையா? இதில் எது அசிங்கம், எது கேவலம், எது தலித்துகளை அடகு வைக்கும் அரசியல்? யாரை நோக்கி ஒரு யோக்கியனுக்கு கோபம் வர வேண்டும்? நியாயத்துக்கு இவனுங்களையும் கூட்டி வச்சுட்டு என்ன வேற கூப்பிடுறியான்னு திருமா கேட்கணும்.
ஆமா, அவரை வந்து அந்த
அவர் கேட்காததுக்கு காரணம் அவருடைய பெருந்தன்மை.
பெருந்தன்மை அந்த
இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருமாவளவனுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? அவர் அந்த பேரணியை குறிப்பிட்டு பேசினாரா? அப்படியே பேசியிருந்தாலும் அதற்கு பின்னணியில் என்ன நடந்தது? அந்த கட்சிக்கும் நீலம் பண்பாட்டு அமைப்புக்குமான உரையாடல் நடந்ததா? இது எதுவுமே தெரியாமல் திருமாவளவன் திமுக கூட்டணியை காப்பாற்றுவதற்காக இப்படி தடுமாற்றம் கொண்டு விட்டார். அவர் உடல் மொழியே வந்து பரிதாபமாக இருக்கிறது, பலகீனமாக இருக்கிறதுன்னெலாம் பேசும்போது அந்த வீடியோ வேற நீங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு கேளுங்க அப்படின்னு இந்த நெறியாளர் வந்து ஆளூர் ஷானவாஸ் அவர்களிடம் காட்டுறார். யார் இவனா அப்படிங்கிற மாதிரி முதல்ல அவர் பார்க்குறாரு. இவனை மதிச்சேன்னு நான் எப்போ சொன்னேன், இருந்தாலும் பரவாயில்ல நான் பதில் சொல்றேன்னா, திமுகவை யாருமே விமர்சிக்க கூடாதா, இதுதாங்க பாசிசம் அப்படிங்கிற. திமுக இவர் விமர்சிச்சுட்டு தானே இருக்காரு, அந்த வேலையை தான் இவர்கள் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்களே.
செஞ்சுட்டு தானே. அது
இவ்வளோ விஷயத்த நீங்க குறிப்பிடுறீங்க. ஆனா நீங்க பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோக்கள் மட்டும் உங்களுக்கு.
திமுக எதிராக எவனுமே பேசக்கூடாதா? இல்லை நான் கேட்குறேன், இது என்ன புத்தி இது? இதுதாங்க ஃபேசிசம்.
இல்லை, திமுக எதிர்த்து பேசக்கூடாதான்னு கேட்குறாரு. அவரே பேசிட்டு தானே இருக்காரு. அவர் மேலே அதிமுக தான் வழக்கு போட்டது, ஜெயலலிதா தான் வழக்கு போட்டாங்க. திமுக ஆட்சியில் எதுவும் அவர் மேலே வழக்கு இருக்கா? எல்லாம் பேசிட்டு தானே இருக்காங்க. விமர்சிக்கக்கூடியவர்கள் விமர்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே திமுக இப்படி விமர்சிக்கிறவர்களையும் கூப்பிட்டு கலைஞர் நிகழ்ச்சியில வந்து நடத்துறாங்க. அது இன்னொரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. யார் பேசாம இருக்காங்க சொல்லுங்க?
அதாவது இணைய கூலிப்படையை வைத்து தாக்குதல் நடத்துகிறது அப்படி இப்படின்லாம் வந்து ஒரு உருட்டுறாரு. ம்
இப்படியான ஆட்களையும் திமுக கலைஞர் புகழ்பாடு மேடைகளுக்கு கூப்பிடுகிறது. இவரும் வெட்கமே இல்லாமல் அங்கு போய் உட்காருகிறார், உட்கார்ந்துட்டு எந்திரிச்சு வர்றார் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் பார்க்கத்தான் வேண்டி இருக்கிறது.
ம் ம்
இதை விட செருப்படி தேவையா?
ம்
இத்தனை விமர்சிக்கிற இவருடைய இவ்வளவு பாசத்துக்கு அதிமுக கூட்டணிக்கு விசிகாவை வா வான்னு கூப்பிட்டு பார்த்து வராதனால விசிகா முகத்தில் ஆசிட் அடிக்கக்கூடிய இடத்துக்கு இந்த மாதிரி ஆசாமிகள் வந்திருக்கிறார்கள் என்றால், ஒருத்தர் கேட்டார் ட்விட்டர்ல, இப்படி எவ்வளவுதான் கொடுக்கிறார் சுகர் டாடி இவர்களுக்கு?
ம்
இல்ல பிறவியிலிருந்தே
கொடுக்குறாரா?
திமுக எதிர்ப்பாளர்களா அப்படின்னா அதனுடைய பொருள் அது அல்ல.
காசு கொடுக்குறாரா? ம் ம்
அதாவது திமுக தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல்களிலும் பெரிய பலத்துடன் வெல்கிறது. நீங்க இன்னும் அதிக சீட்டு ஜெயிக்கிறதுக்கு இப்ப 40 ஜெயிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில், புதுவை சேர்த்து, தமிழ்நாடு புதுவை சேர்த்து 45, ஒரு கர்நாடகாவில் 4 சீட்டு சேர்த்து ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா தரட்டுமான்னு இந்த முட்டைக்கண்ணை உருட்டுன மாதிரி ஒரு போய் உட்கார்ந்தாருன்னா வைங்க, என்ன ரியாக்ஷன் திமுக தரப்பிடமிருந்து இருக்கும்?
ம் ம் ஆமாம்,
அவர்களுக்கு இது தேவையே இல்லையே. அதான் 40க்கு 40 ஜெயிக்கிறேன், நீ என்ன கேட்பாங்க. இது ஒரு பக்கம். ஆனால் இதற்கு மறுபக்கம் எப்படியாவது திமுகவை வெல்ல வேண்டும், எதை தின்றால் இந்த பித்தம் தெளியுங்கிற நிலையில் இருக்கிறது edappadi palanisamy யும் அண்ணாமலை. இந்த தரப்பில் இது போன்ற ஊடக புரோக்கர்களுக்கு, நேரேட்டிவ் செட் செய்யக்கூடிய ஆட்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு.
டிமாண்ட் இருக்கு. ம்
சரி கழுதை இந்த எண்ணெய் ஊத்துனாலாவது இந்த வண்டி ஓடுதான்னு பார்ப்போம்னு அவங்க கூப்பிட்டு வைக்கிறாங்க.
ஓடுதான்னு பார்ப்போம். அவர் கலகத்தை ஏற்படுத்தி விடுங்க உள்ள போய்.
அவங்க கிட்ட இவங்களால சிறப்பாக கறக்க முடியுங்கிறது தான் கஞ்சா சங்கர் உள்ளிட்ட இவங்க எல்லாருமே வந்து ரெட் பிக்ஸுங்கிற இவங்க காலேஜ் ஒன்று நடத்துறாங்கல்ல, ஊடகவியல் எப்படி தொண்டை வரைக்கும் பண்றதுன்னு, அதுல இவங்க எல்லாம் ப்ரொஃபஸருங்க.
ஆமாம் ஆமாம். ஓ
இப்போ இவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் மெத்தடு. திமுகவுக்கும் அதன் எதிரிகளுக்குமான மார்ஜின் இருக்குல்ல, 62% வாக்கு வங்கி திமுக கூட்டணிக்கு, எதிர்த்தரப்புக்கு 21 22ன்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்கன்னா இடையில போகுது பார்த்தீங்களா அந்த 30% வாக்கு வங்கி.
ம்
இது இந்த மார்ஜின் பெருசாக பெருசாக இங்க தமிழ்நாட்டில் ஊடக பிராத்தலே செய்ய முடியாது, அந்த ஊடக பிராத்தலுக்கு எந்த மதிப்புமே கிடையாது, காசே கறக்க முடியாதுங்கிற இந்த பிசினஸ் மாடலே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வரும்.
ம்
அதுதான் இவருடைய அச்சத்துக்கு காரணம்.
அழியும் நிலையில் அபூர்வ தொழில்னா பேக்கேஜ் வரும் இல்லையா சன் டிவியில், அது மாதிரி வந்து இந்த ஊடக பிரார்த்தனை அழியும் நிலைக்கு போயிட்டு இருக்கு இப்போதைக்கு.
அதனால்தான் இவர் எடப்பாடியார் காசு கொடுக்குறாரோ அண்ணாமலை காசு கொடுக்குறாரோ தெரியல, காசே கொடுக்கலினாலும் இந்த தொழிலை காப்பாற்றுவதற்காக சும்மாவே திமுகவுக்கு நிகராக ஒரு கட்சியை கொண்டு வந்து வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
சும்மாவே
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுக்காகத்தான் இவங்க இந்த வேலை செய்யறாங்க. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.